அப்படின்னா கரூரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா DMK வோட முப்பெரும் விழா நடந்தது. அதில் வந்து எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எல்லா அமைச்சர்களும் கலந்துக்கிட்டாங்க. கரூர் மாவட்ட பொறுப்பாளரான திரு செந்தில் பாலாஜி அவர்களும், முன்னாள் அமைச்சர், மின்துறை அமைச்சர், இந்நாள் வந்து கரூர் மாவட்ட DMK வோட செயலாளர் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றதாக வந்து நாம் பார்த்தோம் நேற்று. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து அவங்கவுங்க பொதுவாக வந்து கட்சி இப்படி இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு தேர்தலுக்கு முன்னோட்டமாக வந்து இது நடத்தப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது வந்து இந்நாள் சிஎம் DMK வோட தலைவர் திரு உயர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாருமே எங்களை வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து அறிக்கை விட்டிருக்காரு. எத்தனையோ கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்தால் கூட எங்கள் கட்சியை வந்து எதுவுமே செய்ய முடியாது, எங்களை எதிர்த்தவர்கள் அனைவருமே ஒவ்வொரு காலகட்டத்திலும் சரிந்து விட்டார்கள் அப்படின்னு வந்து அவர் நேற்று காட்டமாக வந்து பதில் கொடுத்துருக்காரு. யாருக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா, போன சனிக்கிழமை வந்து திருச்சியில், பெரம்பலூரில், அரியலூரில் விஜய் அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணார் இல்லையா, அதுக்கு பதிலாக வந்து நேற்று வந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஸோ கேட்குதா மாப்பிள்ளை பேசுறதெல்லாம் அப்படின்னு வந்து நேற்று பேசியிருக்காரு. ரொம்ப காட்டமாகவும் கோபமாகவும் நேற்று பேசியிருக்காரு. ஸோ எங்களுடைய ஆட்சியில் இந்த இந்த நலத்திட்டங்கள் வந்து நாங்கள் செஞ்சுருக்கோம் மக்களுக்கு, நாங்கள் அயராது வந்து உழைக்கிறோம் மக்களுக்காக, அதனால் வந்து மக்கள் எங்கள் பக்கம்தான் அப்படின்னு வந்து நேற்று தமிழ்நாடு சிஎம் அவர்கள் வந்து அடுத்த எலெக்ஷனும் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு பேசியிருக்காரு. கரூர் மாவட்ட செயலாளர் முன்னாள் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் பேசியிருக்காரு. கனிமொழி அக்கா அவர்களும் பேசியிருக்காங்க. துணை முதலமைச்சர் அவர்களும் பேசியிருக்காங்க. இது எல்லாமே முப்பெரும் விழாவாக நேற்று நடந்தது கரூரில். அடுத்த 2026இல் எப்படி நடக்கும் அப்படின்னு தெரியல, எலெக்ஷன் எப்படி போகும்னு தெரியல. ஸோ பரபரப்பாக போயிட்டுருக்கு. நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். உதயநிதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, 3 கலர் சொல்லியிருக்காரு, பச்சை கலர், மஞ்சள் கலர், பிங்க் கலர், அதாவது ரோஸ் கலர்னு வச்சுங்களேன். இந்த 3 கலர் வந்து அவர் ஏன் 2 நாளைக்கு முன்னாடி மென்ஷன் பண்ணார் அப்படின்னா, ஒரு கிரவுண்டில் 3 பஸ் நிற்கிது, பச்சை கலர் பஸ் யாருன்னு தெரியும், எதிர்கட்சி தலைவர் வருது, ரெண்டாவது மஞ்சள் கலர் பஸ் யாருதுன்னு தெரியும், டிவிகே விஜய் அவர்களது. மூணாவது பிங்க் கலர் பஸ் யாருன்னு தெரியும், அதுதான் DMK மகளிருக்கு இலவச பஸ் பயணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கிரவுண்டில் நிற்கிற இந்த 3 பஸ்ஸில் 2026 மக்கள் வந்து எதில் ஏற போகிறாங்கன்னு தெரியல. வரும் காலங்களில் கண்டிப்பாக நம்ம வந்து அதை பற்றி வீடியோக்கள் வந்து நிறைய போடுவோம். நேற்று வந்து கரூரில் சிறப்பாக நடந்ததாக அந்த கட்சி தொண்டர்கள் வந்து முப்பெரும் விழா சிறப்பாக நடந்ததாக சொல்லிட்டாங்க. அதுதான் விஷயம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே நம்ம வந்து முழுக்க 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 நியூஸ் தான். அதே நேரத்தில் எந்த கட்சிக்கும் ஆதரவும் இல்லை, எந்த கட்சியும் நம்ம எதிர்ப்பும் இல்லை, எந்த கட்சியை சார்ந்தவங்களும் நம்ம இல்லை. பொதுவான மக்கள் பொதுவான விஷயங்களை பேசுகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.